சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் 25.12.2023 திங்கட்கிழமை. சூடிக் கொடுத்த சுடற்கொடியார் அருளிய திருப்பாவை பாடல் 9.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ தூயில் அணைமேல் கண்வளரும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண்வளரும். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவளை எழுப்பிரோ உன்மகள்தான். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவளை எழுப்பிரோ உன்மகள்தான். ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ, ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாலோ, ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாலோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றெலோரெம்பாவாய், நாமம் பலவும் நவின்றெலோரெம்பாவாய். தூமணி மாடத்து.
ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று மார்கழி மாதத்தின் 9வது நாள். முதல் 8 நாட்களிலும் உறங்கிக் கொண்டிருந்த தனது தோழியினை எழுப்புவதற்காக பற்பல விஷயங்களை கூறி ஸ்ரீமன் நாராயணனின் பெருமைகளை, ஸ்ரீ கண்ணபிரானாக அவன் உருக்கொண்டு செய்த லீலைகளை சொல்லிக்கொண்டே வந்த இந்த தோழியானவள் தற்பொழுது ஓரளவு உறக்கம் கலைந்து அந்த பெண் எழுந்து உட்கார்ந்திருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டு விட்டாள். இன்னும் அவள் கிளம்பி வெளியிலே வரவில்லை. அந்த பெண்ணோ என்னதான் நமது தோழி இன்னும் என்ன சொல்கிறாள் நம்மை எழுப்புவதற்காக என்று கேட்க அவளும் ஆர்வம் கொண்டு விட்டாள் போலிருக்கிறது.
இந்த இடத்திலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் இந்த பாடலிலே என்ன முதலில் சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தான் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த உலக மக்களெல்லாம் மாட மாளிகை பஞ்சுமெத்தை என சொகுசு வாழ்க்கையிலே சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். அதை விடுத்து அவர்கள் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரங்களை, ஒவ்வொரு அவதாரங்களின் சிறப்புகளை சொல்லி அவனுடைய திருநாமத்தை சொல்லி பலனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பாடல். அதனுடைய பொருள் பார்ப்போம். பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு, எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். உலக மக்கள் தங்களது சோம்பல்களை விடுத்து ஸ்ரீமன் நாராயணனின் பெருமைகளை, அவனுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் நாம் அனைவருக்கும் உணர்த்துகிறது. நாமும் அதுபோலவே இருந்து இந்த உலகத்தின் மாய மந்திர கட்டுகளில் சிக்கிக் கொண்டிருப்பதை அவிழ்த்து அந்த பரமபதம் அடைய வேண்டும் என்பதே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரின் நோக்கமாக இந்த பாடலில் உள்ளது. ஓம் நமோ நாராயணாய நமக.